Hari Om. Gururbrahma YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நல் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீ துவாதசநாம பஞ்சர ஸ்தோத்திரம் ஐந்தாவது ஸ்லோகம். ஐஷான்யாம் ஐஷான்யாம் புண்டரீகாபஹ புண்டரீகாபஹ ஐஷான்யாம் புண்டரீகாபஹ ஐஷான்யாம் புண்டரீகாபஹ ஸ்ரீதரஹ ஸ்ரீதரஹ பட்டசாயுதஹ பட்டசாயுதஹ ஸ்ரீதரஹ பட்டசாயுதஹ ஸ்ரீதரஹ பட்டசாயுதஹ Vidhyuth prabho Vidhyuth prabho Hrishikeso Hrishikeso Vidhyuth prabho Hrishikeso Vidhyuth prabho Hrishikeso Yavachyam Yavachyam Dishi Dishi Mudgari Mudgari Yavachyam dishi Mudgari Yavachyam dishi Mudgari. Aishanyam Pundareekabha Sridharaha pattasayudha Vidhyuth prabho Hrishikeso Yavachyam dishi Mudgari. Aishanyam Pundareekabha Sridharaha pattasayudha Vidhyuth prabho Hrishikeso hyavachyam disi mudgari. Eesanyaam Pundareekabha Sridhara pattasayudha Vidhyuth prabho Hrishikeso hyavachyam disi mudgari. Eesanyaam Pundareekabha Sridhara pattasayudha Vidhyuth prabho Hrishikeso hyavachyam disi mudgari. Sriman நாராயணனுடைய பன்னிரு திருநாமங்களை உள்ளடக்கியதான ஸ்ரீ துவாதச நாம பஞ்சர ஸ்தோத்திரம் நமக்கு எப்பொழுதுமே ரட்சையாக கவச்சமாக இருந்து காப்பாற்றக்கூடியது. எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருநாமங்களை சொல்ல வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி சொல்லுவதினாலே பகவானுடைய திருவருள் நமக்கு கிடைக்கிறது. எம்பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லுவோம், வாழ்க்கையிலே உயர்வு பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.